பேருக்கு தாமரை.
ஏ பஞ்சாயத்தில் தர்மனடி, பஞ்சம் வந்தா கண்ணனடி.
நாட்டாம தீர்ப்ப மாத்தி சொல்லு.
அண்ணனா இருந்தாலும் தம்பியா இருந்தாலும் நாய் நாய் தான்டா.
மாட்டுக்கு செனை ஊசி போடுறதுக்கு டாக்டர் அம்மா வந்தாங்க. நம்ம சின்ன நாட்டாம டாக்டர் அம்மாவை செனை ஆக்கிட்டாங்க.
என்றா பசுபதி, செனையூசி போட வந்த டாக்டர் அம்மாவுக்கு சின்ன நாட்டாம இருக்கிற இடத்துல என்னடா வேலை?
ஐயா, ஒரு சின்ன திருத்தங்க ஐயா. டாக்டர் அம்மா இருக்கிற இடத்துக்கு தான் நம்ம சின்ன நாட்டாம வந்தாருங்க ஐயா.
சின்ன நாட்டாம வர்றாருன்னு தெரிஞ்சு இந்த டாக்டர் அம்மா அங்க நிக்கிறா அப்படின்னா அந்த டாக்டர் அம்மா மேலதான்டா தப்பு. அவனை நான் ஊரை விட்டு தள்ளி வைக்கிறேன்டா.
ஓ நாட்டாம, இதுல எங்கேயா நியாயம் இருக்குது?
என்றா சொல்ற? அவ என்ற ரத்தமடா.
ஐயா, அதனாலதாங்க ஐயா சந்தேகமா இருக்குதுங்க.
ஊருக்கு ஊருக்கு பேசாதடா, ஊருக்கு கிளம்புலியா முதிச்சிருவனாக்கு. என்ற ரத்தம் தப்பு பண்ணாதடா. அண்ணனா இருந்தாலும் தம்பியா இருந்தாலும் நாய் நாய் தான்டா.
நாட்டாம பாதம் பட்டா எங்க வெள்ளா.
பசுபதி, நீ போய் வண்டி ரெடி பண்ணு. பசுபதி, மாட்டு வண்டி என்னாச்சு? ஆட்டோல வந்திருக்கிற?
ஐயா, அந்த ரெண்டு மாடும் தான் செனையாயிருச்சுங்க.
ஆகாம இருக்குமாடா. சரிடா பசுபதி, அடிச்சோட்டு போகட்டு. பசுபதி, என்றா வண்ண?
ஐயா, நீங்க தான் அடிச்சு விட்டுன்னு சொன்னீங்க.
ஏண்டா அதுக்குன்னு என்னை அடிச்சோட்டுவியாக்கு? வண்டி அடிச்சோட்டு சொன்னா.
ஏ நாட்டாம, சின்ன நாட்டாம சனம் பண்ணிட்டான்னு சொல்லிட்டு டாக்டர் அம்மா நீ தான்டா சனம் பண்ணி இருக்கிற. டிஎன்ஏ டெஸ்ட்ல ஒன்றரை பேர் தான்டா வருது.
ஐயா, நீங்க அப்பாவாக போறேன்னு நல்ல செய்தி சொல்லிக்கிறாரு. அவர் வாயில கொஞ்சம் சர்க்கரை அள்ளி போடுங்க.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
ஏ பஞ்சாயத்தில் தர்ம.
அண்ணனா இருந்தாலும் தம்பியா இருந்தாலும் நாய் நாய் தான்டா. என்ற ரத்தம் தப்பு பண்ணாதுடா.
நாட்டாம தீர்ப்ப மாத்தி சொல்லு.
தப்பா.